இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ஜூலை மாதத்துல மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவங்க, நீங்க மேச ராசியா இருக்கலாம் அல்லது மேஷ லக்னமா இருக்கலாம், உங்களுக்கு பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பொருளாதார ரீதியான விஷயங்கள் அப்படிங்கிறது ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் எந்த பிரச்சனைகளும் இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா கிளியரா நீட்டா போயிடும். எந்த தொந்தரவுகளுமே இருக்காது. வேணுங்கிற அளவுக்கு வருமானம் சம்பாதிக்க முடியும். விரைய செலவுகளை செய்ய மாட்டோம். முதல்ல நண்பர்கள் மூலயமா பொருளாதார உதவிகள் ஆதாயங்கள் கிடைக்கும். கூட்ட கூட்டு தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அடுத்தவர்களுடைய பணம் நம்ம கிட்ட புழங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இந்த ஜூலை மாதம் கொடுத்துருது. கை நிறைய காசு வச்சுட்டு கொஞ்சம் கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டு போனால் போதுமானது. கையில் காசு இருக்குன்னு சொல்லி போட்டு அனாவசிய செலவுகளை செய்யாம பார்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. செய்யலாம், யாருக்கான நண்பர்களுக்காக செலவு செய்யலாம். அவங்களுக்கு செலவு செய்யும் போது அதை விட ரெண்டு மடங்கு உங்களுக்கு காசு கிடைக்குது. அதே போல வாழ்க்கை துணைக்காக செய்யலாம். வாழ்க்கை துணையே உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு முழு உதவிகளை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயமா இருக்கு. பொருளாதாரத்துல பொறுத்தளவுக்கு எந்த தடைகளும் இல்லை. சரி, தொழில் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டா, ஆல்ரெடி மேச ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. அந்த சனி பகவானுக்கு சுப கிரகங்களுடைய பார்வை ஏதாவது இருக்கான்னு பார்த்தா சுப கிரகங்களுடைய பார்வை இல்லை. ஆனா உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதியான செவ்வாய் அந்த சனியை பார்த்துடுறாரு. இப்போ தொழில் அப்படிங்கிறது பெரிய அளவுல முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் உங்க கையை விட்டு போகாது. உங்களால அதை கண்ட்ரோல்டா வச்சுக்க முடியும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அடிகள் விழத்தான் செய்யும், கொஞ்சம் நஷ்டங்கள் ஏற்பட செய்யும். புது இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலகட்டம் இந்த மாதம் செய்யக்கூடாது. புது இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் செய்யக்கூடாது. ஆனா இருக்கிறத அப்படியே ஸ்டெபிளைஸ் பண்ணி நல்லபடியாக கொண்டு போக முடியுமானா உறுதியா முடியும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. தொழில் அலைச்சல்கள் செலவுகள் எல்லாம் வரத்தான் செய்யும். கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய காலகட்டம். அவசரம் கூடாது. ஒருத்தர் நம்மளை கேவலமா பேசுறான், நம்மளை ஒரு கொஞ்சம் அசிங்கமா அசிங்கமா நடத்துறான், இல்லை இன்னொருத்தரை பார்த்து அவங்கள விட நம்மளால முன்னேற முடியல, அவங்க ஈஸியாக அந்த விஷயத்தை செய்துட்டாங்க, நம்மளால பண்ண முடியல அப்படின்ட்டு இந்த கம்பேர் பண்றதோ, அடுத்தவங்க அதை சொல்லிட்டாங்க இதை இதை சொல்லிட்டாங்கன்னு நினைச்சிட்டு மனசுக்குள்ள போட்டு மருகிட்டு இருக்கிறதோ ஆகாது. அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. புது இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துருங்க. தொழிலில் கொஞ்சம் கவனம் வேணும் இந்த மாசத்துல.
வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, ஆறாம் இடத்து அதிபதியான புதன் பகவான் நான்காம் இடத்துலதான் இருக்கார். அதனால வந்து வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வரப்போறது கிடையாது. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய கிடைக்க போகுது. அதே நேரத்துல திறமையை வெளிப்படுத்துறதுனால பதவி உயர்வுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா அந்த பதவி உயர்வு எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? நம்மளுக்கு சுமையா இருக்கும். நம்ம பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு நிறைய விஷயங்களை செய்வோம். ஓ, இந்த அளவுக்கு இவங்ககிட்ட எபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு மறுபடியும் மறுபடியும் ஒர்க்லோட நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம பண்ணிடுவோம், இல்லைன்னு சொல்லலை, அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணுவோம். அதனால பதவிகளும் கிடைக்கும். பதவிகள் பணிச்சுமையை அதிகரிக்கும், குறைக்காது. அதே நேரத்துல இந்த மாதம் இன்க்ரிமெண்ட் எல்லாம் பெருசா எதிர்பார்க்கிறதோ அந்த விஷயங்களெல்லாம் வேண்டாம். ஆனா இப்ப நீங்க உழைக்கக்கூடிய உழைப்புக்கு பின்னாட்கள்ல நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் உறுதியா கிடைக்கும். வேலையை பொறுத்தளவுக்கு நல்ல பேர் வாங்கக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லிடலாம். இது எப்ப வரைக்கும் அப்படின்னா பதினெட்டாம் தேதி வரைக்கும். பதினெட்டாம் தேதி வரைக்கும் யார் யாருக்கிட்ட என்ன எப்படியெல்லாம் பேசணுமோ என்னென்னவெல்லாம் பண்ணணுமோ எல்லாமே வேலை சார்ந்த விஷயங்கள்ல பக்காவா பிளான் பண்ணி ரெடி பண்ணிடுங்க. பதினெட்டாம் தேதிக்கு மேல நீங்க என்னதான் பர்ஃபார்ம் பண்ணாலும் உங்களுக்கு அந்த அங்கீகாரமும் அந்த ஒரு பிளஸ்ஸிங்ஸும் அந்த சப்போர்ட்டும் கிடைக்காது. ஸோ பதினெட்டாம் தேதிக்கு மேலே ஏதாவது புதுசாக ஏதாவது கமிட்மெண்ட் எடுக்க போறீங்கன்னா கவனம் வேணும். அவ்வளோதான், சிம்பிள். ரைட். உடல் நலம் எப்படி இருக்கு? பொதுவாக மேச ராசி மேச லக்னத்துக்கு உடல் நலம் எப்படி இருக்கு இந்த ஜூலை மாதம் அப்படின்னா சிம்பிள். ஆறாம் அதிபதி நாலுல இருக்கிறாரு. பதினெட்டாம் தேதி வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல நிறைய ஸ்ட்ரகிள்ஸை சந்திக்க வேண்டியது இருக்கும். எதுவுமே இல்லைனாலும் ஏதோ இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். காய்ச்சல் அளவாக தான் இருக்கும். சிம்பிளா மாத்திரை மருந்து சாப்பிட்டாலே சரியா போயிடும். இல்லை நான் பெட் ரெஸ்ட் எடுக்கணும், குளுக்கோஸ் போடணும், எங்கிட்ட எனர்ஜியே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம மனசு பயப்பட்டுரும். அதே பதினெட்டாம் தேதிக்கு மேல நல்ல காய்ச்சல் அடிக்கும், இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை, மன தைரியம் வரும். ஸோ முதல் பதினெட்டு நாட்களுக்கு ஒரு மாதிரியும் இரண்டாவது பன்னிரெண்டு நாட்களுக்கு ஒரு மாதிரியும் இந்த மாதம் இருக்கு. இப்போ முதல் பதினெட்டு நாட்களுக்கு கண்டிப்பா உடல் ஆரோக்கியத்துல எக்ஸ்ட்ரா கேர் வேணும், பயப்பட வேண்டாம். அதே போல வண்டி வாகனத்துல பதட்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவீங்க. பதட்டத்துல கொண்டு போய் காரை கொண்டு போய் விட்டுட்டேன், ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன், அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அதனால ஓரளவுக்கு வண்டி வாகனத்துல போகும்போது எக்ஸ்ட்ராவா டைம் எடுத்துக்கோங்க, அவசரம் காட்டாதீங்க. சின்னதா விபத்துகள் நடக்கிறது கூட வாய்ப்புகள் உண்டு, கவனம் வேணும். சரி, குடும்ப நிலை எப்படி இருக்கு? குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒரு சந்தோஷமா இருப்பாங்களா? குடும்பத்துல எல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்குமா? சுபகாரியங்கள், பேச்சுவார்த்தைகள், கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். மேச ராசியாவோ மேஷ லக்னமாகவோ நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிற பட்சத்துல கண்டிப்பா சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். நிறைய பேருக்கு கல்யாணம் முடிய முடிவாயிறதுக்கு வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ அப்படி ஒரு விஷயம் நடக்குது. குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே சாதகமா இரு இருப்பாங்க. அதனால எந்த தொந்தரவுகளும் இல்லை. குடும்ப உறவுகள் சாதகமா இருக்கும்போது நம்மளுக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வைப்பை இந்த காலகட்டம் நீங்கள் உணர்வீங்க. மாத இறுதி வரைக்குமே இருக்குது. இப்போ குடும்பத்தில் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு அதை சரி செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை தேடுங்க. பேச்சுவார்த்தையினால கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதம் நம்ம பார்க்கலாம். ஓகே, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க இல்லையோ, உங்க ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க. நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்னன்னா இந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்சம் பிடிவாதம் அதிகமா இருக்கும். ரொம்ப ரொம்ப பிடிவாதம் இருக்கும். நம்மளுடைய ஒரு கொள்கை பிடிப்போட இருப்போம். நான் சொல்றதுதான் கரெக்டு, இது மாதிரி தான் நடக்கணும் பிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள இருக்கும். ஸோ அதை ஓவர் கிராஸ் பண்ணிட்டு உங்களை கண்டுக்காம குடும்பத்தை பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை சொல்லுது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது பொருந்தும். வாழ்க்கை துணையின் மூலமா பொருளாதார ஆதரவுகளும் பொருளாதார உதவிகளும் கிடைக்கும். நல்ல விஷயம். படிப்பு ஆரம்ப கல்வியாகட்டும் உயர்கல்வியாகட்டும் நல்லா இருக்கு. பதினெட்டாம் தேதிக்கு மேல உயர்கல்வியில கொஞ்சம் சுணக்கம் காட்டுது. இப்போ பதினெட்டாம் தேதிக்கு மேல படிப்புல கொஞ்சம் கவனம் வேணும். அது வரைக்கும் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வயதானவர்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கு? இந்த ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு ஆயிடுச்சு, ரிட்டையர்ட் ஆகிட்டோம், நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வயதானவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது முதல் பதினெட்டு நாட்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஏதாவது அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்கு மனசுக்குள்ள. ஆனா பதினெட்டாம் தேதிக்கு மேல ரொம்ப ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவீங்க. நம்மளுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லிடலாம். அதே நேரத்துல இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். என்ன கணவர் என்ன பேசுறாரு என்ன பண்றாரு அப்படி இப்படிங்கிறத எல்லாம் விட்டுட்டு நம்மளுடைய விஷயம் என்ன, நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பீங்க. அப்போ அடுத்தவங்க வந்து நம்மளுடைய விஷயங்கள்ல நம்மளுடைய ஆசைகள்ல குறுக்கிடும் போது கொஞ்சம் கோபமும் அதிகமாக வருது இந்த மாசத்துல. இப்போ கோபத்தை குறைச்சிக்கணும் இல்லத்தரசிகள் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல மிக்சி, கிரைண்டரு, கத்தி அந்த ஆயுதங்களை பயன்படுத்தும் போதும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா ஆயுதங்களால சின்னதா காயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகே, அந்த செவ்வாய் கேது இணைவு ஐந்தாம் பாவத்துல இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, முதல்ல உங்களுடைய கோபத்தை குறைச்சிருங்க. உங்களுடைய விருப்பத்தை வெளியில யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. சொன்னா உறவுகளுக்குள்ள பிரச்சனை வந்துடும். சொத்து பத்து தகரான விஷயங்கள்ல வந்து இந்த காலகட்டம் பேசவே கூடாது.
எனக்கு எதன் மேலேயும் இஷ்டம் இல்லை, எதன் மேலேயும் பற்று இல்லை அப்படிங்கிற வார்த்தையை அந்த செவ்வாயும் கேதுவும் உங்களை சொல்ல வச்சிடும். உங்கள் மனசுக்குள்ள இருக்கிறத, உங்கள் மனசுக்குள்ள இருக்கிற கெட்ட எண்ணங்கள் எல்லாத்துக்கும், ஏன்னா என்ஜான் உடம்புல ஒரு ஜான் மழை இருக்கத்தான் செய்யும். எல்லாத்துக்கும் அந்த ஒரு நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது மனசுக்குள்ள இருக்கும் இல்லையா, அந்த நெகட்டிவிட்டி மட்டும் இந்த மாதம் வெளியே வரும் அந்த செவ்வாய் கேது. அப்போ முடிந்த அளவு உங்களுடைய மனதில் பட்ட விஷயங்களை ஓப்பனாக வெளியில பேசாதீங்க. பேசுனா உறவுகளுக்குள்ள சண்டை வரும், தேவையில்லாத மன உளைச்சல் வரும். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்களால் கொஞ்சம் சங்கடங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அரசு தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காதல் பிரிவினை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப எமோஷன் ஆகிட்டா பெண்களுக்கெல்லாம் அந்த கருக்க கருவுண்டா இருக்குது இந்த காலகட்டம் அப்படின்னா கருக்கலைப்புக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப எமோஷனல் ஆகிறதுனால மென்டலி ரொம்ப எமோஷன் ஆகிடுங்க இந்த காலகட்டம். ஸோ அப்படி இல்லாமல் காமன் கம்போஸ்டாக ரிலாக்ஸ்டாக இருங்க. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், எல்லாம் மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க, போதுமானது. மனசை கலைக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த செவ்வாயும் கேதுவும் பண்ணுவாங்க, கவனம் தேவை. சரி, இத்தனை விஷயம் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கெல்லாம் ஒரு வழிபாடு பரிகாரம் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? சிம்பிள், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை மனசார வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை என்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போடுங்க, போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப திருப்திகரமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு மாறும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.